உணவுக்கும் உடம்புக்கும் ஒரு பெரிய பற்று இருக்குதுமா. நம்ம மூக்க பிடிக்கிற அளவு சாப்பிட்றோம். அடுத்து நம்ம என்ன நினைப்போம்னா, இந்த உடம்பு போயிட்டு ஒரு இடத்துல படுத்து தூங்குனா நல்லா இருக்கும்னு தான் நினைப்போம். மஞ்சள் குங்குமம், நம்ம சாதாரணமா வந்து மஞ்சள்ல சுண்ணாம்பு கலந்தா ஒரு ரெட் கலர் வரும் இல்லையா, ஆரத்திக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதால மட்டும்தான் அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்வஸ்தி குறியீடு போவாங்க.
ஆரத்திக்கு யூஸ் பண்ணுவோம் அந்த மாதிரி. ஆ.
ரெண்டாவது தாமரை குறியீடு. இப்ப வந்து எட்டு செல்வங்கள் எட்டு லட்சுமிகளாக பாவிக்கப்படுகிறது. யானையினுடைய முகம் இருக்கு இல்லையா, குறிப்பா யானை முகத்தை அலங்கரித்து திருவிழா காலங்கள்ல இருக்கும் இல்லையா, அந்த பிம்பம் வந்து மிக சிறந்த ஒரு பிம்பம். இப்போ ஒரு நாணயத்தை பார்த்து இது போன்று நமக்கு கிடைக்காதா, ஒரு நாள் நிச்சயம் இது மாதிரி நம்ம வீட்டுக்கு வரும்னு அந்த நேர்மறை வார்த்தையை நம்ம பேசுறோம்னா அது உருவகம் படுத்தி நம்ம வீட்டுல உயிரோட்டத்தை கொடுக்கும். என்னைக்குமே நம்ம வீட்டுல வைக்கிற ஒவ்வொரு பிம்பத்துக்கும் உயிரோட்டம் இருக்கு. இப்ப நான் சொல்லக்கூடிய குறியீடுகள் எல்லாம் உங்களுக்கு என்னவற்றை தருகும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் அன்பை உருவாக்கும், கணவன் மனைவியிடையே ரொம்ப பெரிய பிணைப்பை உருவாக்கும்.